இனி சீசன் டிக்கெட் வழங்கப்படாது. திருப்பூருக்கு வேலைக்கு வரும் தொழிலாளர்கள் அதிர்ச்சி. பின்னலாடை நகரான திருப்பூரில் வெளி மாவட்டம் மற்றும் வெளி மாநில தொழிலாளர்கள் ஆயிரக்கணக்கானோர் பணியாற்றி வருகின்றனர். இந்த நிலையில் திருப்பூர் அருகாமையில் உள்ள கோவை மற்றும் ஈரோட்டில் பணியாற்றும் தொழிலாளர்கள் ஆயிரக்கணக்கானோர் ரயில் மற்றும் பேருந்துகள் மூலமாக திருப்பூருக்கு வந்து பணியாற்றி வருகின்றனர். அதிலும் குறிப்பாக கோவை மற்றும் ஈரோடு மாவட்டத்தைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கானோர் மாதாந்திர பயணச்சீட்டு மூலமாகவே பயணித்து வருகின்றனர். இதில் 90% ரயில் நிலையத்தில் உள்ள டிக்கெட் கவுண்டரில் பயணச்சீட்டை பெறுகின்றனர். ஆனால் தற்பொழுது ரயில்வே துறை வரும் ஜூலை மாதம் முதல் மாதாந்திர பயணச்சீட்டு ரயில் நிலையங்களில் வழங்கப்படாது என்றும் ஆன்லைனில் மட்டுமே பெற முடியும் என்று தெரிவித்தனர். தற்பொழுது வடகோவை, சிங்காநல்லூர், வஞ்சிப்பாளையம், ஊத்துக்குளி போன்ற சிறு ரயில் நிலையங்களில் மாதாந்திர பயணச்சீட்டு வழங்குவதில்லை. திருப்பூர், கோவை ரயில் நிலையங்களில் முன்பதிவு செய்பவரின் மொபைல் எண்ணை பெற்றுக்கொண்டு டிக்கெட் கொடுத்து வருகின்றனர். இதனால் தொழிலாளர்கள் மிகவும் சிரமம் ஏற்படும் என்று அவர்கள் தெரிவித்தனர். இதுகுறித்து திருப்பூருக்கு வரும் தொழிலாளர்கள் தெரிவிக்கையில், நாங்கள் சாதாரண மொபைல் போன்கள் தான் பயன்படுத்தி வருகிறோம் என்றும், ஆன்லைனில் முன்பதிவு செய்வதால் பிறரை நாட வேண்டியதாகவும், மேலும் மொபைலில் புக் செய்து அதன் பின்னர் பிரிண்ட் எடுத்து கையில் வைப்பது மிகவும் சிரமம் என்றும், ஒருவரை நாடி இருக்க வேண்டும் என்றும் அவர்கள் தெரிவித்தனர். எனவே எங்களுக்கு மீண்டும் ரயில் நிலையங்களில் மாத